நிறைய குடிப்பழக்கம் எனக்கு இருக்குன்ற அவரே ஒத்துக்கொண்டது தான். ஸோ அந்த குடிக்கிறதுனால என்ன ஆகணும்னா மெயினாக பாதிக்கப்பட வேண்டிய உறுப்பு வந்து ஈரல், கல்லீரல், லிவர்னு சொல்லுவோம். ஸோ ஒரு முப்பது வயசுலேருந்து குடிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசுலேயே உங்களுக்கு இந்த மாதிரி bijili ramesh sir மாதிரி ஈரல் கெட்டு போயிடும். வயிறு வீக்கம், வயிறில் நரம்புகள்லாம் விரிஞ்சு இருக்கிறது, தொப்புள்லாம் வெளியே வந்திருக்கிறது, கால்கள்லாம் வீக்கமாக இருக்கிறது, காலில் இருந்து தண்ணியெல்லாம் கொட்டுறது, அதுக்கப்புறம் வந்து மூளை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சரியாக வேலை செய்யாதது, மூஞ்சி மட்டும் ரொம்ப ஒல்லியாக போயிட்டு உடம்புலாம் அதர் திங்ஸ்லாம் ரொம்ப வீங்கி போயிருக்கிறது, இது எல்லாமே. இப்போ இது வந்து லிவர் சிரோசிஸ்ன்றதுனால கெட்டுப்போன ஈரலை வந்து நம்ம வந்து நார்மலாக மாத்திரைங்க கொடுத்து சரி செய்ய முடியாது. அப்புறம் ஊசி போட்டு அப்பப்போ வயிற்றுலேருந்து தண்ணி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தற்காலிகமான வந்து ஒரு தீர்வு தானே தவிர நிரந்தர தீர்வு கிடையாது. ஆனால் இந்த டெய்லி குடிக்கிறவங்கன்னு இருக்காங்க, இவங்கெல்லாம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் தான். அது மாதிரி இருதயத்தில் பாதிக்கும் போது என்ன ஆகுதுன்னா ஆல்கஹால் அந்த ஹார்ட்டோட சைஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக்கிட்டே போகுது. அது பேர் தான் டைலேட்டட் கார்டியோமயோபத்தின்னு சொல்லுவாங்க. அப்புறம் திடீர்னு இருதயம் வந்து ஒரு நேரத்தில் நின்று போயிடலாம். வந்து நம்மளோட ஆல்கஹாலோட குவாலிட்டி இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சில பேர் வந்து ஃபாரின் இம்போர்ட்டட் சரக்கு குடிக்கலாம், சில பேர் இங்கே லோக்கல் TASMACல குடிக்கலாம். ஆனால் கொஞ்சம் லோக்கலாக தரம் வந்து கம்மியாக கம்மியாக அப்போ ஆல்கஹால் வந்து ரொம்ப மோசமான ஒரு ஆல்கஹாலாக இருக்கும் போது சீக்கிரமாக உறுப்புகள்லாம் டேமேஜ் ஆகுது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், ஆக்சுவலாக இன்னைக்கு இந்த bijili ramesh அவர்கள் வந்து காலமாயிட்டார். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக குடிச்சிருக்காரு, வயிறு உப்பிய நிலையில் இறந்திருக்காருன்ற மாதிரி தான் நியூஸ் வருது. ஸோ என்ன ஆச்சு இதுக்கு அப்படின்றது தான் கேள்வி சார். இப்போ
இது வந்து ரொம்ப சிம்பிளாக அவரே நிறைய இதில் அவரே பேசியிருக்காரு, அவருக்கு என்ன ப்ராப்ளம்னு. நிறைய குடிப்பழக்கம் எனக்கு இருக்குன்ற அவரே ஒத்துக்கொண்டது தான். ஸோ அந்த குடிக்கிறதுனால என்ன ஆகணும்னா மெயினாக பாதிக்கப்பட வேண்டிய உறுப்பு வந்து ஈரல், கல்லீரல், லிவர்னு சொல்லுவோம். ஸோ அந்த லிவர் வந்து பார்த்திங்கன்னா செயலிழக்க ஆரம்பிக்குது குடிக்கிறதுனால. ஏன்னா லிவருன்றது ஒரு முக்கியமான உறுப்பு. எதுக்குன்னா வந்து இந்த டைஜஷனுக்காக. அப்புறம் நம்ம உடம்புல என்ன சாப்பிட்டாலும் அதை மெட்டபலைஸ் பண்ணுறதுக்கு, அதை செரிமானம் செய்யறதுக்கு பைல்ன்ற ஜூஸ் அதுதான் வந்து செக்ரேட் பண்ணுது. ஸோ இந்த ஆல்கஹால்ன்றது வந்து நம்மளுக்கு அதிகமாக குடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா அந்த லிவரில் போய் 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 அது ஆல்கஹால் செரிமானம் ஆகும்போது அந்த லிவர் வந்து கொஞ்சம் தேஞ்சு போயிடுது. ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா லிவர்ஸோட சைஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க ஆரம்பிக்குது. அது பேர் தான் லிவர் சிரோசிஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த லிவர் சிரோசிஸ்க்கு போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா அந்த ஈரலுக்கு போகிற பிளட் சப்ளை, அதாவது ரத்த குழாய் சப்ளையோட ப்ரெஷர் அதிகமாகுது. அது பேர் தான் போர்ட்டல் ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவாங்க. இதோட ப்ரெஷர் அதிகமாகும் போது பார்த்தீங்கன்னா இந்த நம்ம வயிற்றுலலாம் தண்ணி சேர ஆரம்பிக்குது. அது பேர் தான் அசைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதனால தான் வயிறுலாம் ஒரு உப்பிய நிலையில் வந்து இருக்கும். ப்ளஸ் வயிறு உப்பசம் வந்து ஃபஸ்ட்டு இருந்தாலும் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கால் வீங்கிறது, ரெண்டு காலும் வீக்கமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து விரைகள் எல்லாம் வீக்கம் வரும். அப்புறம் உடம்பு ஃபுல்லாகவே வந்து கொஞ்சம் வீக்கங்கள் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஸோ இந்த டயக்னோசிஸ் என்னென்னா பார்த்தீங்கன்னா liver cirrhosis with portal hypertension சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எண்டு ஸ்டேஜ் லிவர் டிசீஸ். அதாவது லிவர் வந்து இதுக்கப்புறம் அதை சரி செய்ய முடியாத ஒரு இர்ரிவர்சிபிள் ப்ராப்ளம். அதனால தான் இந்த லிவர் வந்து ஃபெயிலியருக்கு போயிடுச்சுன்னுவாங்க. ஸோ இந்த நம்ம சொல்கிற சைன்ஸ் எல்லாமே லிவர் ஃபெயிலியரோட சைன்ஸு. இந்த வயிறு உப்பசம், கால் வீக்கம், இதெல்லாமே லிவர் ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா தான் வரக்கூடிய சைன்ஸு. ப்ராப்ளம் லிவர் ஃபெயிலியருக்கான காரணம் என்னென்னா liver cirrhosis with portal hypertension. Liver cirrhosis ஏன் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு முக்கியமான மோஸ்ட் காமன் காரணம் வந்து மது, அதாவது ஆல்கஹால் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுதான் அவருக்கு நடந்திருக்குன்னு பார்க்கலாம்.
சார் அதே மாதிரி சார், இப்போது அவர் வந்து செலவு பண்ண முடியல, ஏன்னா செலவு அதிகமாக ஆகுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நோய்க்கெலாம் இப்போ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போனால் எவ்வளோ செலவு வரும், என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் எடுப்பாங்க சார் இப்போ?
ஏன்னா இப்போ இது வந்து லிவர் சிரோசிஸ்ன்றதுனால கெட்டுப்போன ஈரலை வந்து நம்ம வந்து நார்மலாக மாத்திரைங்க கொடுத்து சரி செய்ய முடியாது. ஸோ நம்ம வந்து மெயின் ட்ரீட்மெண்ட் என்ன, அதாவது இதை திருப்பி நார்மல் ஆள் மாதிரி ஆக்கணும்னா இருக்கிற ஒரே ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லிவர் டிரான்ஸ்பிளான்ட், அதாவது ஈரலை வந்து மாற்றி வைக்கிறது. ஸோ இன்னொரு பேஷண்ட் இருக்கிற ஈரலை வந்துட்டு இவருக்கு மாற்றி வைக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட் ட்ரீட்மெண்ட்டு. இதுக்கு செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து பல லட்சங்கள் வந்து ஆகும். அதாவது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு சொல்ல வரல, இந்த பத்து லட்சம் இருபது லட்சம் முப்பது லட்சம் அப்படின்ற மாதிரி வந்து நம்மளுக்கு ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஈரல் கிடைக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. இவருக்கு பொருந்தணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட்டில் இவருக்கு முன்னாடி நிறைய பேர் இருப்பாங்க. ப்ளஸ் இவ்வளோ செலவும் ஆகும், முப்பது லட்சம் நாற்பது லட்சம் ஆகணும் போது இந்த ஈரல் மா மாற்று சிகிச்சை, அதாவது லிவர் டிரான்ஸ்பிளான்ட் தான் அதுக்கு க்யூர். மற்றபடி போடுற மாத்திரைங்க எல்லாமே சும்மா டைம் தான் வந்து நம்மளுக்கு கடத்திட்டு போகும். ஏன்னா தான் அந்த போர்ட்டல் ஹைப்பர் டென்ஷன் ப்ரெஷருக்கு பீட்டா பிளாக்கர்னு சொல்லி ப்ரொப்பனலால் இந்த மாதிரிலாம் மாத்திரைங்க கொடுப்பாங்க. அசைட்டிஸ் தண்ணி சேருதுன்றதுக்காக வந்து நம்மளுக்கு யூரின் வழியாக தண்ணியை பாஸ் பண்ணுறதுக்கு டயூரிட்டிக்ஸ் மாதிரி மாத்திரைங்க கொடுப்பாங்க. இதை தாண்டி லிவர் ப்ரொடெக்டிவ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு சில மருந்துகள் இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் கொடுப்பாங்க. அப்புறம் ஊசி போட்டு அப்பப்போ வயிற்றுலேருந்து தண்ணி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தற்காலிகமான வந்து ஒரு தீர்வு தானே தவிர நிரந்தர தீர்வு கிடையாது. நிரந்தர தீர்வுன்றது ஈரல் மாற்றுதல் தான். ஆனால் அந்த ஈரல் மாற்றுதலுக்கு பல செலவு வந்து ஆகும், ப்ளஸ் பொருந்தணும், கிடைக்குமா, இந்த மாதிரி பல்வேறு சிக்கல்கள் இருக்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
சார் அதே மாதிரி இந்த குடிப்பழக்கம் உள்ளவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டிசீஸ் வந்து தான் இறக்குறாங்க. நம்ம சமீபத்திலே பார்த்துருக்கோம், ஒரு சிலர் வந்து கேன்சர் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி அது எப்படி சார் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இதை போய் அட்டாக் பண்ணுது இப்போ?
ஆ லிவர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைமரி அஃபெக்ட் ஆகிற ஆர்கன் குடிக்கு. ஆனால் லிவர் மட்டும்தான் அஃபெக்ட் ஆகும்னு கிடையாது. ஏன்னா ஆல்கஹால் நம்ம வந்து உண்ணும் போது பார்த்திங்கன்னா உணவு குழாயில் ஆரம்பித்து தொண்டையில் ஆரம்பித்து வயிற்றுக்கு போய் அதுக்கப்புறம் குடலுக்கு போய் அப்புறம் தான் லிவருக்கு போகுது. ஸோ இது ட்ராவல் பண்ணுற எல்லா இடத்துலையுமே பிரச்சனை உண்டாக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் உணவு குழாயெல்லாம் பார்த்தீங்கன்னா உணவு குழாயில் விரிசல் வருது, ஈசோஃபேஜியல் வேரிசஸ்ன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஈசோஃபேஜில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பொங்குதல் மாதிரி ஏற்படுறது, வயிற்றுல வந்து புண்ணு ஏற்படுறது, அதாவது அசிடிட்டி அல்சர்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஜிஆர்டி, அதாவது வயிற்றுல இருக்கிற ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஆகிறது பேர் தான் ஜிஆர்டி, கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எந்த உறுப்பில் வேணால் அது வந்து பாதிக்கலாம் இந்த ஆல்கஹால், ஓகேங்களா. ஆனால் லிவரில் தான் மெயினாக மெட்டபலைஸ் ஆகிறதுனால லிவர் ஃபெயிலியர். மற்றதெல்லாம் நம்ம அசிடிட்டி மாத்திரை போட்டு கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம், இந்த மாதிரிலாம் நம்ம கொஞ்சம் சரி பண்ணலாம். பட் ஆனால் அந்த லிவர் ஃபெயிலியர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் சரி செய்ய முடியாது, லிவரை மாற்றி வைக்கணும். அதே மாதிரி இந்த ஆல்கஹால் ரத்தத்தில் கலந்து உடம்பு ஃபுல்லாக போகும்போது மற்ற ஒரு சில உறுப்புகளில் பிரச்சனைங்க. இப்போ எக்ஸாம்பிள் பிரெயினுக்கு போயிட்டே இருக்குது, அதனால தான் உங்களுக்கு போதனே வருது. அப்போ அந்த ஆல்கஹால் ரொம்ப நாளாக பிரெயின் போயிட்டே இருந்தால் பிரெயினோட கிரே மேட்டர் ஏரியாலாம் குறையும். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஞாபக சக்தி கம்மியாகிறது, சீக்கிரமாக வந்து மூளையோட அந்த வளர்ச்சி வந்து குறையிறது, அந்த மாதிரி வந்து இந்த பார்க்கின்சன்ஸ் இந்த மாதிரி நோய்கள்லாம் கூட வந்துட்டு ஆல்கஹால் டிமென்ஷியா இந்த மாதிரிலாம் வரும். வந்து இந்த மூளை ப்ராப்ளம்னால ஆல்கஹால் சைக்கோசிஸ் இதெல்லாம் வரலாம். அது மாதிரி இருதயத்தில் பாதிக்கும் போது என்ன ஆகுதுன்னா ஆல்கஹால் அந்த ஹார்ட்டோட சைஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக்கிட்டே போகுது. அது பேர் தான் டைலேட்டட் கார்டியோமயோபத்தின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் அந்த ஆல்கஹால்னால வந்து ஹார்ட்டில் வரக்கூடிய பிரச்சனை. அப்புறம் திடீர்னு இருதயம் வந்து ஒரு நேரத்தில் நின்று போயிடலாம். ஸோ இது எல்லாருக்குமே வந்துட்டு ஒரே மாதிரி வந்து தான் பேட்டர்னில் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா சில ஒரு ஒருத்தவங்களோட பாடி மெட்டபாலிசம் வேறு. சில பேர் வந்து நல்லா அத்லெட்டாக இருப்பாங்க, இன்னொருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு சும்மா உட்காந்துக்கிட்டு குடிச்சிக்கிட்டு தூங்கிட்டு இருக்கவங்களாம் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கவங்க அத்லெட்டாக இருக்கிறவங்களுக்கு ரெண்டு பேரும் ஒரே அளவில் குடித்தா கூட நான் அத்லெட்டாக இருக்கிறவங்களுக்கு நல்லா வேலை செய்ய மெட்டபாலிசம், ஏன்னா எங்கள் உடம்பு வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்குது, அவங்களோட உடம்பு தன்மை வேறு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா சும்மா உட்காந்துக்கிட்டே ஜெனட்டிக்காக வீக்காக இருக்கும் போது இவங்களோட தன்மை வேறு. இதை தாண்டி ஜெனட்டிக்ஸ், இப்போ அமெரிக்காக்காரங்க குடிக்கிறாங்க, நம்ம ஊருக்காரங்க குடிக்கிறாங்கன்னா ரெண்டுத்துக்கும் வேறுபாடு இருக்குது. இப்போ அமெரிக்காக்காரங்கன்னும் போது அவனோட பாடி மெட்டபாலைசேஷன் வேறு, நம்ம ஊருக்காரங்களோட பாடி மெட்டபாலைசேஷன் வேறு, இதுவும் மாறுதல் படுது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ குடிக்கிறோன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இப்போ அமெரிக்காக்காரன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு லார்ஜ் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபிஃப்டி எம்எல் சிக்ஸ்டி எம்எல் தான் எடுப்பாங்க. ஆனால் நம்ம ஊர் ஆளுங்க வந்து டெய்லி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குவார்ட்டர் ஒரு ஹாஃப்னு குடிக்காமல் தூங்குறது இல்லை. ஸோ அளவுக்கு அதிகமாக நம்ம ஊர் ஆளுங்க குடிக்கிறாங்க, எவ்வளோ குடிக்கணும்னு தெரியாமல். மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட ஆல்கஹாலோட குவாலிட்டி, அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் சொல்கிற மாதிரி சில பேர் வந்து ஃபாரின் இம்போர்ட்டட் சரக்கு குடிக்கலாம், ஓகேங்களா? அந்த மாதிரி ச அந்த மாதிரி ஆல்கஹாலை தான் அவங்க உண்டு கொள்ளலாம். சில பேர் இங்கே லோக்கல் TASMACல குடிக்கலாம். சில பேர் அது கூட இல்லாமல் வந்துட்டு யாரும் வந்து கள்ளச்சாராயம் மாதிரி லோக்கலில் விற்கிறாங்கன்ட்டு பேக்கெட் சாராயம் குடிக்கலாம். இந்த மூணு பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இம்போர்ட்டட் நல்ல ஆல்கஹால் குடிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் ஈரல் வந்து கெட்டு போகாது. ஏன்னா குவாலிட்டி ஆஃப் ஆல்கஹால் நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் லோக்கலாக தரம் வந்து கம்மியாக கம்மியாக அப்போ ஆல்கஹால் வந்து ரொம்ப மோசமான ஒரு ஆல்கஹாலாக இருக்கும் போது சீக்கிரமாக உறுப்புகள்லாம் டேமேஜ் ஆகுது. ஸோ எவ்வளோ குடிக்கிறோம், என்ன மாதிரி நம்மளோட ஆல்கஹாலோட குவாலிட்டியை குடிக்கிறோம், இது எல்லாமே அப்புறம் என்ன ஜெனட்டிக்ஸ் உங்கள் பாடி எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் அந்த நோய்கள் வந்து யாருக்கு எவ்வளோ வரும் அப்படின்றத வந்து நம்ம தீர்மானிக்க முடியுமே தவிர மற்றபடி ஜென்ரலாக ஒரே மாதிரி தான் குடித்தோம் அவன் நல்லா இருக்கான் எனக்கு நல்லா இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா நம்ம எல்லாரோட பாடியும் வேறு வேறு, இவ்வளோ ஃபேக்டர்ஸ் அதில் ப்ளே பண்ணுதுன்னு தான் பார்க்கணும்.
ஸோ இப்போ இவருக்கு வந்து ஃபைனல் ஸ்டேஜில் நமக்கு வந்து தெரிய வந்து சார் இப்படி ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க என்னன்னா, சரி குடிக்கிறனால நெஞ்சு எரியுதோ இல்லை குடிக்கிறனால நமக்கு வயிறு வலிக்குதோ, அதுக்கு ஒரு டேப்லெட் சாப்பிட்டா சரியா போயிடும், திருப்பி குடிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிடுறாங்களே சார். ஸோ இந்த மாதிரியான நோய் முதல்ல எங்க இருந்து ஆரம்பிக்கும், எந்த எந்த ஒரு இதை வந்து அஃபெக்ட் பண்ணும் சார் ஃபர்ஸ்ட்?
இது வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம சொன்ன மாதிரி ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு எஃபெக்ட்ன்றதுனால நம்ம எவ்வளோ நாள் குடிக்கிறோன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், எவ்வளோ வேளை குடிக்கிறோன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இப்போ எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் வந்து ஒரு மாதத்தில் ஒரு வாட்டி தான் நான் குடிப்பேன் அப்படின்ற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமே வந்து அந்தளவுக்கு சீக்கிரமாக தென்படாது, வர்றதுக்கு வந்து பாசிபிலிட்டி ரேர். ஆனால் இந்த டெய்லி குடிக்கிறவங்கன்னு இருக்காங்க, இவங்கெல்லாம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம்தான். அதாவது நல்ல எப்படி சொல்கிறது இம்போர்ட்டட் ஆல்கஹால் குடிச்சிங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் இந்த ஈரல் தாங்கும். ஆனால் நீங்கள் இந்த லோக்கல் சரக்கு, இந்த லோக்கலாக வந்து கவர்மெண்ட்லேருந்து ஒரு சில ரொம்ப ஹை கவர்மெண்ட்லேயே இருக்கிற ஹை குவாலிட்டி, அதை வந்து லோ குவாலிட்டி நூற்றி முப்பது ரூபா குவார்ட்ரு, நூற்றி நாற்பது ரூபா குவார்ட்ரு இந்த மாதிரிலாம் விற்கிறாங்கல்ல, இந்த மாதிரிலாம் நீங்கள் ரொம்ப தரந்தாந்து நீங்கள் வந்து பிராந்தி இந்த மாதிரிலாம் குடிச்சிங்க அப்படின்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வருஷத்துலேயே ஈரல் கெட்டு போகிறதுக்கு வந்து வாய்ப்பு மிக அதிகம். அது நான் சொல்கிறது டெய்லி குடிக்கிறவங்கள சொல்கிறேன். ஸோ ஒரு முப்பது வயசுலேருந்து குடிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசுலேயே உங்களுக்கு இந்த மாதிரி bijili ramesh sir மாதிரி ஈரல் கெட்டு போயிடும். ஏன்னா டெய்லி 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 நீங்கள் ஒரு குவார்ட்டர் குடிச்சிக்கிட்டே இருக்கீங்க வந்து ஆல்கஹால் வந்து மோசமாக இருக்கும் போது உங்கள் பாடி மெட்டபலைஸ் பண்ணாத மாதிரி லிவர் எவ்வளோ தான் தாங்கும். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ குடிக்கிறீங்கன்றது இம்பார்ட்டன்ட். அதனால தான் நான் முன்னாடியே வந்து உங்களுக்கு சொன்னேன். அதுமாதிரி ஏர்லி சைன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னும் போது, ஏன்னா லிவர்ன்றது ஒரு பெரிய உறுப்பு, அதில் வந்து ஒரு அரை இல்லைனா வந்து முக்கால்வாசி பாகம் டேமேஜ் ஆனதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து சிம்டம்ஸே வெளிப்படும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிச்சிருச்சு, திடீர்னு ரத்தம் வந்து எடுக்கிறேன், இல்லைனா வயிறு வீங்கிக்கிட்டு போகுது, மஞ்சள் காமாலாக இருக்குது அப்படின்னதுக்கப்புறம் நீங்கள் போகும்போது சொல்லுவாங்க ஈரல் கெட்டு போயிடுச்சு அப்படின்னுடுவாங்க. ஸோ அந்த சைன்ஸ்லாம் நம்மளுக்கு வெளியே தெரியறதுக்கே ரொம்ப லேட் ஆகும். அதனால் இந்த சைன் வர வரைக்கும் நம்ம குடிக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறது ரொம்ப பெரிய தவறாக முடிஞ்சிடும். அதனால் எனி டைம் நீங்கள் குடிக்கிறீங்கன்னா முதல்ல அதை வந்து நிறுத்துங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஃப்ரீக்வன்சியை ரொம்ப குறைங்க. டெய்லி குடிக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டி, இல்லைனா வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி அப்படின்ற மாதிரி மாற்றிட்டு, அப்புறம் மாதத்துக்கு ஒரு வாட்டின்ற மாற்றிட்டு, அப்புறம் எப்பயாவது ஒரு வாட்டி குடிப்பேன், கண்டிப்பாக குடிக்கணும் அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் வெளியே வர்றது தான் உங்களுக்கு நல்லது. இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி குடிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கேசஸ் பதினஞ்சு வருஷத்தில் வந்துடும்.
சார் அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஸ்டாப் பண்ணும்போது அவங்களுக்கு அவங்கள அறியாமலே கை நடுங்குது, இல்லை அவங்க வந்து ஏதோ ஒரு மாதிரி அவங்கள்ட்ட வந்து பாடியில் ஒரு சேஞ்சஸ் வருது, கத்த ஆரம்பிக்கிறாங்க, அழுக ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு டிசார்டர் எப்படி சார் வருது அவங்களுக்கு?
இது பேர் ஆல்கஹால் விட்ரால் சின்ரோம்னு சொல்லுவாங்க. இப்போ ஏன்னா இத்தனை நாள் மதுக்கே அவங்க அடிமையாக இருக்காங்க. திடீர்னு மதுவை வந்து வெளியே எடுத்துட்டோம், அவங்க குடிக்கல அப்படின்னும் போது என்ன ஆகுதுன்னா அந்த ஆல்கஹாலோட டிபெண்டன்சி அவங்க மூளையில் நம்மளுக்கு இருக்குது. அப்போ மூளை வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்குது, எங்கே அந்த ஆல்கஹால் அப்படின்னு கேட்க ஆரம்பிக்குது. அப்போ ஆல்கஹால் விட்ரால் எஃபெக்ட்ஸ், கை நடுக்கம், அப்புறம் உளறல், அதுக்கப்புறம் கோவப்படுதல், எரிச்சல் ஆகாது, இந்த மாதிரி வந்துட்டு தலைவலிக்கிறது, இந்த மாதிரி எல்லா விட்ரால் சைன்ஸும் வந்து வர ஆரம்பிக்குது அவங்களுக்கு. ஆல்கஹால் சைக்கோசிஸ் மாதிரி கூட, டிமென்ஷியா, சைக்கோசிஸ் எப்படி வேணால் அவங்க வந்து போகலாம் விட்ரால் சிம்டம்ஸில் இருக்கும்போது. அப்போ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை நாள் அவங்க அவ்வளோ அடிமையாக இருந்ததுனால தான் இதுக்கு நம்ம வந்து ட்ரக்ஸு கொடுத்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு மெயினாக வந்து நம்ம வந்து vitamin B twelve, B six, B one, அதாவது தயமின் கொடுப்பாங்க, சைனோகோபாலமின் கொடுப்பாங்க. இதை தாண்டி வந்து கொஞ்சம் நியூரோ ப்ரொடெக்டிவ் ட்ரக்ஸ் இதெல்லாம் கொடுத்து தான் அந்த பேஷண்ட்ஸை வந்து சைக்காட்ரி வார்டில் அட்மிட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து கொண்டு வருவாங்க. இதுலேருந்து வெளியே கண்டிப்பாக வந்து மீண்டு வர முடியும் அப்படின்றதுலாம் மாற்று கருத்து இல்லை. ஸோ இது எல்லாமே விட்ரால் எஃபெக்ட்ஸு. இதெல்லாம் நீங்கள் ஓவராக அடிக்டாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி எஃபெக்ட்ஸ் வரக்கூடும். இது வந்து ஆச்சரியப்படுறதுக்கு வந்து ஒன்றுமே இல்லை. அதுக்குன்னு இதெல்லாம் வருது. ஏன்னா சிலதெல்லாம் பார்க்குறோம் வந்துட்டு ஒரு சில மூத்த அமைச்சர்கள்லாம் பேசுகிறாங்க, இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து இப்போ குடி டக்குன்னு நிறுத்திட்டோம் அப்படின்னா திடீர்னு எல்லாருமே பார்த்து பல பேர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த குடி இல்லாமல் வந்துட்டு பேஷண்ட்டாக மாறிடுவாங்க, அதனால் படிப்படியாக தான் குறைக்கணும் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்படின்னா நம்ம என்றைக்குமே மதுவை ஒழிக்கவே முடியாது. ஏன்னா நம்ம இந்த கான்செப்டில் போனோம் அப்படின்னா சரி கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைக்கணும்னா அப்போ அவனுக்கு எப்படியும் கிடச்சிட்டு தானே இருக்குது, அப்போ அவன் குடிச்சிக்கிட்டே தான் இருப்பான். ஸோ அதனால் வந்துட்டு குடிக்கிறத நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த டிமாண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருந்ததுன்னா அதை நிறுத்த முடியாதுன்றது தான் நம்மளோட ஆணித்தனமான இதுவாக இருக்குது.
சார் அதே மாதிரி ஒரு காலில் ஃபுல்லாக புண்ணு வந்துருந்துச்சு சார், அது எதனால சார் இப்போ?
இப்போ அதுக்கு இது வந்து லிவர் ஃபெயிலியர்னால உங்களுக்கு வயிறு வயிறில் ஃபஸ்ட்டு தண்ணி சேரும், அப்புறம் காலும் வீங்கும்னு சொல்லியிருந்தேன், காலில் தண்ணி சேர்றதுனால. ஸோ ஒரு லெவலுக்கு மேலே காலில் தண்ணி சேர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ஒரு லெவலுக்கு தான் ஸ்கின்னு வந்து அகாமடேட் பண்ணும் ஸ்பேஸ். அதுக்கு மேலே நீர் இருக்கும் போது அது வழியாக வெடித்து வெடித்து நம்மளுக்கு எப்படி வேர்வை வருதோ அந்த மாதிரி அந்த வேர்வை போர்லேருந்து வெடித்து வெடித்து காலில் இருக்க நீரெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லீக் ஆக ஆரம்பிக்கும். அது அதுதான் ரீசன். ஸோ அப்போ ஈஸியாக அவங்க சொறிவாங்க. ஏன்னா ஈர இந்த சொரியல் ரொம்ப அதிகமாக எடுக்கும், ஊறல் ரொம்ப அதிகமாக எடுக்கும். ஏன்னா மஞ்சக்காமால் இருக்கிறதுனால. ஸோ சொரியும் போது பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருக்கிற அழுக்கு, நகத்தில் இருக்கிற அழுக்கு, ஸ்க்ராச்சஸ் அதெல்லாம் வந்து இன்னும் சீக்கிரமாக வந்து அந்த இடத்த சீல் பிடிச்சிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அப்போ பல்வேறு புண்கள் வரும்.
அதே மாதிரி அவங்க ஒய்ஃப்ட்ட பேசும்போதுமே நிறைய விஷயங்கள் மறந்துடுறாரு, மறதி வந்துடுது, பார்வை குறைய ஆரம்பிக்குது, யூரின் போக முடியல, எந்திரிச்சு நடக்க முடியல. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றா வந்து அவங்க சொல்லிட்டு வரும்போது தான் எனக்கு ரொம்ப விசித்திரமா இருந்துச்சு, இவ்வளோ இது வருமா அப்படிங்கிறது.
லிவர் ஃபெயிலியர் சைன்ஸ் இது எல்லாமே கிளாசிக்கல். அவர் அவருக்கு அவர் பேஷண்ட்டை பார்க்குறவங்க இந்த எக்ஸாம் மருத்துவர் எம்பிபிஎஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் வந்து அழகாக காமிக்கலாம் அந்த கேஸை. இப்படி தான் ஒரு லிவர் ஃபெயிலியர் வந்து ப்ரெசென்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக காமிக்கலாம். வயிறு வீக்கம், வயிறில் நரம்புகள்லாம் விரிஞ்சு இருக்கிறது, தொப்புள்லாம் வெளியே வந்திருக்கிறது, கால்கள்லாம் வீக்கமாக இருக்கிறது, காலில் இருந்து தண்ணியெல்லாம் கொட்டுறது, அதுக்கப்புறம் வந்து மூளை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சரியாக வேலை செய்யாதது, மூஞ்சி மட்டும் ரொம்ப ஒல்லியாக போயிட்டு உடம்புலாம் அதர் திங்ஸ்லாம் ரொம்ப வீங்கி போயிருக்கிறது, இது எல்லாமே classical liver failure signs.
So urine சிஸ்டமையும் பாதிச்சிருமா sir அந்த இடத்துல போய்?
கண்டிப்பாக யூரின் சிஸ்டம் பாதிக்குன்றது என்னென்னா நம்மளுக்கு வந்து blood supply to the kidneys வந்து கொஞ்சம் குறையும். ஏன்னா வந்து லிவர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓவராக வந்து பிளட் சப்ளை இழுத்து கொஞ்சம் தண்ணி நீர் தேக்கம்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த ஹெப்பட்டோ ரீனல் சின்ரோம்னு சொல்லுவாங்க அது பேர். அதாவது லிவருக்கும் கிட்னிக்கும் உள்ள இருக்கிற தொடர்பு. அப்போ அதனால் வந்து கிட்னிலேருந்து கொஞ்சம் பிளட் சப்ளை குறையிறதுனால கொஞ்சம் ப்ரீ ரீனல் ஃபெயிலியர் வரும். அப்போ யூரின் வர்றதும் குறையும். அதே மாதிரி மஞ்சள் யூரின் வந்து ரொம்ப மஞ்சளாக இருக்கும். அவங்களுக்கும் உடம்பு ஃபுல்லாக வந்து மஞ்சக்காமாலோட சைன்ஸ் எல்லாமே இருக்கும். கண் எல்லோவாக இருக்கும், உடம்பு எல்லோவாக இருக்கும். இதான் ஜாண்டிஸ்ன்னு சொல்லுவாங்க.
சார் இந்த அதே மாதிரி கடைசியாக ஒரே ஒரு கேள்வி சார், இந்த கேன்சர் பேஷண்ட் ஃபோர்த் ஸ்டேஜ்னு சொல்லிட்டா அவங்களுக்கு வந்து குறிப்பிட்ட நாட்கள் இவ்வளோ நாட்கள் தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இது வரும். அதே மாதிரி இப்போ இந்த லிவர் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இல்லை மாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை வந்துட்டா ஸோ அவங்களோட வாழ்நாள் எண்ணிக்கை அப்படிங்கிறது எப்படி போகும் சார் அப்போ?
வாழ்நாள் எண்ணிக்கைன்றது அவங்க எவ்வளோ தூரம் வந்து கேர்ஃபுல்லாக வந்து அவங்கள பார்த்துக்கிறாங்கன்றது ஒரு ஆங்கிள் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி பேஷண்ட் ஈஸியாக இன்ஃபெக்ஷன் ஆகலாம். நீரெல்லாம் வந்து கரெக்டாக எடுக்கணும். ஏன்னா இப்போ நீரெல்லாம் வந்து ஏதோ லோக்கலில் நம்ம போய் எடுத்தோம் அப்படின்னா தெரியாமல் ஊசிலாம் கொஞ்சம் ஸ்டெர்லைஸ் இல்லாமல் குத்தும் போது உள்ளே இருக்கிற வயிற்றுல இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சுன்னா அது பேர் எஸ்பிபின்னு சொல்லுவாங்க. பெரிட்டோனைட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ச பாக்டீரியல் பெரிட்டோனைட்டிஸ், ஸ்பான்டேனியஸ் பாக்டீரியல் பெரிட்டோனைட்டிஸ்ன்னு டக்குன்னு வந்து ஃபீவர், வயிறு வலி இதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த நீர் எடுக்கிறதுலாம் நல்லா ஸ்டெரைலாக ப்ராப்பர் இடத்துல தான் நம்ம போய் இந்த நீரெல்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது. ப்ளஸ் இம்யூனிட்டி குறைபாடுனால எனி இன்ஃபெக்ஷன் எனி டைம் வரலாம். அதை தாண்டி வந்து கேன்சர் சேஞ்சாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேன்சராக மாறுச்சுன்னா வித்தின் the span of ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துலேயே வந்து இறப்பு வந்து உறுதியாகிடுது. கேன்சர் எதுவுமே இல்லை, வெறும் இது மாதிரினா நீங்கள் இந்த மாதிரி கேர்ஃபுல்லாக இருந்தோம்னா ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். இதுக்கு நடுவில் இன்னொரு டேஞ்சரஸ் காம்ப்ளிகேஷன் வந்து என்னென்னா ஹெமட்டமெசிஸ் மெலினா அப்படின்னா என்னென்னா ரத்த வாந்தி, அதுக்கப்புறம் ரத்த பேதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இருமும் போது ஐ மீன் அவங்க வந்து வாந்தி எடுக்கும் போது கொமட்டில் வாங்கிட்டு இருக்கும்போது பார்த்தா ரத்தமாகவே வந்து கொட்டும். ஏன்னா லிவரோட ஃபெயிலியர்னால ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறதுனால. ஸோ இந்த மாதிரி ஒரே டைமில் வந்து இவ்வளோ ரத்தத்தை அவங்க எடுத்துட்டாங்கன்னா ஸ்பாட்லேயே அவங்க இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் ஏர்லியாகவே லிவர் சிரோசிஸ் இருக்கும்போது ஸ்க்ரீன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரத்த குழாய் வெடிக்கிற மாதிரி ப்ரெஷர் அதிகமாக இருந்ததுன்னா அந்த இடத்துல பேண்டிங்னு ஒன்று பண்ணுவாங்க, கேஸ்ட்ரிக் பேண்டிங்னு. இந்த மாதிரிலாம் பண்ணோம்னா நம்ம இறப்பு இறப்பு சதவீதத்தை குறைச்சி அவங்க நாட்களை ஓடலாம். ஆனால் இது எல்லாமே நாட்களை ஓடுறது எல்லாமே வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு டைம் கிடைக்கிற மாதிரி மட்டும்தான். அன்லெஸ் அண்ட் அன்டில் நீங்கள் லிவர் மாற்றலை அப்படின்னா இதை நூறு பர்சன்ட் சரிவிதம் பண்ண முடியாது.
Okay okay sir, thank you sir, thank you so much.
நன்றி சார்.